Welcome to J P life line. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னா வதக்கின சட்னி தான். இது வந்து சிம்பிளான வதக்கின சட்னி தான். ஆனால் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பெருசாக தான் போகிற மாதிரி இருக்கும். பட் கவலைப்படாதீங்க, இது வந்து சிம்பிளாக முடிஞ்சிரும். இது வந்து நம்ம வதக்கின சட்னி இனிமேட் பார்ப்போம். இப்போ வந்து கடாயில் ஆயில் ஊற்றிருக்கேன். அது வந்து நம்ம ஹீட் ஆகுதா என்னன்னு பார்ப்போம். ஹீட் ஆனதுக்கப்புறம் உளுந்தும் கடலை பருப்பும் வந்து மெயினாக அதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து டேஸ்ட்டும் கொல கொழப்பும் கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம வந்து உளுந்து கல கடலை பருப்பும் சேர்க்குறோம். தேங்காய் சேர்க்க தேவையில்லை. இந்த உளுந்தும் கடலை பருப்புமே நமக்கு வந்து அந்த கெட்டினஸும் கொல கொழப்பும் கொடுக்கும். இப்போ உளுந்தும் கடலை பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்து வரும் வறுக்கட்டும். நல்லா நம்ம நல்லா லேசாக கிண்டி நல்லா கிண்டி விட்டோம்னா பொறு பொறுன்னு நல்லா வந்துடும். இதுக்கு நம்ம இந்த சட்னிக்கு தேங்காய் தேவை கிடையாது. இது மட்டுமே போதும், தேங்காய் தேவையில்லை. இதை அந்த இதை வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு வந்து நீங்கள் இடையில சேர்த்துக்கோங்க. நான் வந்து தக்காளி போட்டதுக்கப்புறம் சேர்க்கலாம் அப்படின்ற வெயிட்டிங்கில் இருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். அதனால் பொறுமையாக நீங்கள் இருந்து இந்த வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக கிளியராக. அப்புறம் வந்து வரமிளகாவையும் பூண்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷனல் பச்சை மிளகா வேணாலும் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், வரமிளகா வேணாலும் வரமிளகா சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நான் வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒன்றரை வெங்காயம், மூணு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சிருக்கேன். நல்லா தக்காளியும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதில் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான இன்க்ரீடியன்ஸ் இன்க்ரீடியன்ஸும் அதை வந்து நம்ம வதக்கிறதுலையும் தான் இருக்குது.
இப்போ லைட்டாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் நான் வந்து நல்லா வதங்கும். இதை நீங்கள் ஆப்ஷனல் முன்னாடி போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் இப்போ போடுறது நான் வந்து கடைசியில் உப்பு போட்டால் எல்லாமே சேர்ந்து வதங்கும் அப்படின்றனால நான் எப்பவுமே கடைசியாக போட்டுக்கிறது. இது நல்லா வந்து இதோட ப்ராசஸே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிறது தான். நல்லா கைவிடாமல் வதக்கணும். அதனால தான் உங்களுக்கு வந்து வீடியோ பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் பொறுமையாக பாருங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம அதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். பூண்டு, வெங்காயம், நம்ம போட்டிருக்க எல்லா பொருளும் நல்லா வதங்கி வாசம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி வச்சுருவோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது டவுட்டுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. வீடியோஸை கொஞ்சம் பொறுமையாக ஃபுல்லாக பாருங்கள். பாதியோட சில பேர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுறீங்க. பட் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இப்போ இது வந்து நான் வதங்கட்டும், நல்லா வந்து இதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். லைட்டாக வதக்கி விட்டுட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹீட்டாக ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொருக்கா ரெண்டு தடவை கிண்டி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கிரும். இனிமேல் வந்து வீடியோஸ் வரும். ஷார்ட்ஸ் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சேனலில் அதுவும் இப்போ நான் வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுவேன். என் வீடியோஸ் வந்து சமையல் மட்டும் நீங்கள் நினச்சிக்காதீங்க. சமையல் மட்டும் இல்லை, விலாக்ஸ் எல்லாமே வரும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சட்னி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அவ்வளோதான், வதக்கியாச்சு. அதை வந்து ஒன்ஸ் இதை வந்து இப்போ நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டா இதோட வந்து ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. சட்னியோட ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ், ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ வந்து நாங்கள் தோசைக்கல் வச்சுருக்கேன். நான் வெங்காய தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்றனால அதை ஆறட்டும் அந்த சட்னி. அந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு தோசை வெங்காய தோசை ஊற்றிக்கலாம். என் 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 வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா என்ன வேறு எப்போ பார்த்தாலும் தோசையாகவே இவங்க ஊற்றுறாங்க அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக நினைப்பீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக வந்து நாங்கள் வந்து இட்லியோட தோசை தான் நாங்கள் அதிகமாக வந்து சாப்பிடுவோம். அதனால தான் நாங்கள் தோசைக்கல்லே கொஞ்சம் பெருசாக வாங்கியாச்சு.
எங்கள் வீட்டில் எல்லாருமே தோசை தாங்க. அந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சத் சதீஷ் தீபான்னு சொல்லி சேனல் இருக்கும். அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தோசை சைக்கோம்பாங்களே, அதே தாங்க எங்கள் வீட்லேயும். எப்போவுமே எங்கள் வீட்டில் அதிகமாக பார்த்திங்கன்னா தோசை தாங்க. இப்போ நல்லா தோசை ஊற்றியாச்சு. நான் எப்போவுமே வந்து வெங்காய தோசைக்கு கொஞ்சம் மொத்தமாக நடுவில் கொஞ்சம் மாவு விட்டுருவேன். அதை வந்து உங்களுக்கு வந்து பார்க்க வந்து கன்னாபின்னான்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் ஏன்னா நான் போ நான் போடுற வெங்காயம் வந்து அந்த மாவில் வந்து ஒட்டணும் அப்படின்றனால கொஞ்சம் வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சம் கூட மே நடுவில் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்குவேன், அதிகமாக வச்சுருவேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அரைச்சி வச்ச வெங்காயத்தை வந்து இதில் நம்ம நல்லா சாப் பண்ண வெங்காயத்தை நல்லா இதுமாரி தூவி விட்டுக்கலாம். இதை நான் வந்து தூவி மட்டும் விட மாட்டேன். தூவி விட்டு அந்த தோசை அந்த தோசை கரண்டிலேயே வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணுவேன். அப்போ தான் அந்த நான் மேலே மாவு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, லைட்டாக மாவு உப்புன மாதிரி இருக்குல்ல, அதில் போடுற வெங்காயம் வந்து அந்த சாப் பண்ணதில் நான் அமுக்கையெல்லாம் வந்து என்ன பண்ணேன், அந்த வெங்காயம் போய் அது உள்ள மாவுக்குள்ளே வந்து மிக்ஸ் ஆகிடும். பட் அதனால் நல்லா அதை வந்து தோசை கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால தாங்க நான் தம்ப்நெயிலில் கூட நான் வெறும் சட்னி மட்டும் வச்சுருக்கேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் தோசையும் வச்சுருப்பேன். பட் நான் வந்து வச்சதுலேயே முக்கால்வாசி பார்த்திங்கன்னா தோசை வச்சுருக்கிறதுனால சரி வேணாம் அந்த தடவை அவாய்ட் பண்ணிடலாம், வெறும் சட்னி மட்டும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோசையை அவாய்ட் பண்ணியாச்சு. இப்போ தோசை வந்து நல்லா செவந்து வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம இந்த சட்னியை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஆறிடுச்சுன்றனால அரைச்சிடுறேன். இப்போ தோசையும் வந்து பார்த்திங்கன்னா செவந்து வந்துருச்சு. நம்ம சட்னியும் வந்து சட்னியும் வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ தோசையும் எனக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சட்னியோட ப்ராசஸ் பார்க்கலாம். நான் வதக்குனதோட விட்டுட்டேன்னா இப்போ நான் அதை அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, ஆப்ஷனல் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ எனக்கு கட் ஆயிடுச்சு. பட் அதனால் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நேவாக அரைச்சிடணும். ஒன்று ரெண்டாக அரைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துருக்கனால இது நேவாக அரைக்கணும். இல்லைன்னா அந்த கருவேப்பிலை வந்து தொண்டையில் வந்து ஒட்டிக்கும். பட் சாப்பிடையில் அதனால் நம்ம நல்லா நேவாக அரைச்சி வச்ச சட்னியும் அதில் நம்ம ஊற்றிக்கலாம். அதில் மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அலசி நான் அதில் ஊற்றுறேன். நீங்கள் வந்து அரைச்சதை வந்து எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம உளுந்தும் கடலைப்பருப்பும் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சேர்த்தனால நமக்கு வந்து சட்னி வந்து நமக்கு வந்து கெட்டியாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தேங்காய் இல்லைனாலும் பரவாயில்ல, சில பேர் தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் வந்து யூஸ் பண்ணாமல் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கேன் கெட்டிக்காண்டி. இப்போ வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு, தாளித்து எடுத்துட்டாச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Thank you, bye.